Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கடப்பா கார சட்னி வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கார சட்னி நம்ம எப்பவும் செய்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது, ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியான சட்னி. இட்லிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வித்தியாசமான சட்னி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எத்தனை இட்லி சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கே கணக்கு தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த கார சட்னியை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்ப்போம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சன்லேருந்து ஒரு டிஃபன் சட்னி அதான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பற்ற வச்சு சூடாகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து நிலக்கடலை பருப்பு தொலியோட நல்லா சூத்தகுத்த இல்லாமல் பிறக்கி எடுத்துட்டு 100 கிராம் எடுத்திருக்கோம். அந்த 100 கிராம் நிலக்கடலை பருப்பை வந்து இதில் சேர்த்துருங்க. தொலி எதுவும் நீக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே வறுத்தது தான், இருந்தாலும் நம்ம லேசாக அதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் போல். நிலக்கடலை பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட உடனே நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்ம அதே கடையில் ஒரே ஒரு டீஸ்பூன் போல் நம்ம சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 6 பூண்டு நல்லா நசுக்கி வச்சுருக்கோம். நசுக்கி வச்சிருக்காத அந்த எண்ணெயிலே லேசாக வதக்கி விட்டுருவோம். சூடான எண்ணெயில் நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். நல்லா பொரிய விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய நிலக்கடலை பருப்பை மறுபடியும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அந்த எண்ணெயிலே பரட்டி விடுங்க. இப்போ நம்ம பூண்டு லேசாக வறுபட்ட உடனே அந்த வறுத்த நிலக்கடலை பருப்பையும் போட்டு அந்த எண்ணெயில் போட்டு லேசாக ஒரு மட்டும் பிரட்டு மட்டும் விடுங்க. பிரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம காரத்துக்கு ஒரே ஒரு டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி தான் சேர்த்துருக்கோம். அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம மிளகா பொடியை போட்டு லேசாக ஒரு தடவை கிண்டி கொடுத்துருங்க. சூடு வந்து இளஞ்சூடுலேயே இருக்கட்டும், சூடு ரொம்ப வைக்க வேண்டாம். நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ நம்ம இங்கே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கோம். நல்ல சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி போதும், ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். அதை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அந்த தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துருங்க. இந்த கடலையோட அந்த மிளகாத்தூளை போட்டு லேசாக ஒரு பிரட்டி முடித்தோடனே புளி தண்ணி ஊற்றிடணும். ரொம்பையும் அந்த மிளகாத்தூளை வந்து அதில் கருக விட்டுறக்கூடாது. இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றி அந்த வத்தல் பொடியும் அந்த புளி தண்ணியும் லேசாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு லேசாக ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 1.5 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டால் போதும். அதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போயிடுச்சு. போனோடனே இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பக்கம் ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம மறுபடியும் ரெண்டாவது ஸ்டெப் பார்க்க போகிறோம். ரெண்டாவது ஸ்டெப்புக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில், வறுக்கிற பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூனு நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு, நம்ம சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து அது நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா இந்த மாதிரி வெடித்த உடனே ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம் அதையும் உள்ளே போட்டுருங்க. அதுவும் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து எடுத்து ஒரு அதில் உள்ள சேர்த்துருங்க.
சேர்த்துட்டுங்க 1/4 கப்பு நம்ம உளுந்து எடுத்து வச்சிருக்கோம். அந்த உளுந்து உருட்டு உளுந்து எடுத்து வச்சிருக்கோம், வெள்ளை உளுந்து, அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். செவக்க உளுந்து வந்து நல்லா மணம் வர அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துடணும் இந்த எண்ணெயிலேயும். இப்போ நம்ம உளுந்து நல்லா செவக்க வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் போல பெருங்காயத்தூள். இப்போ நம்ம இந்த சட்னிக்கு தேவையான உப்பு இதில் சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். சேர்த்துட்டு இதுவும் நல்லா ஆறட்டும். இப்போ நமக்கு இந்த கடலை எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. ஆறின உடனே நம்ம ஒரு மிக்சி ஜாரு, அதாவது கொஞ்சம் பெரிய மிக்சி ஜார்லேயே நம்ம சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். ஜாரில் பூராத்தையும் சேர்த்துருங்க. ஒரு 50 ml தண்ணி ஊற்றி அதையும் அலசிட்டு நம்ம இதோட சேர்த்துடலாம். இதை நல்லா இப்போ ஒரு நல்லா சட்னி மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம ஆரம்பத்தில் அந்த ஏற்கனவே ஊற்றின தண்ணியோட நம்ம அரைச்சிட்டு அப்புறம் நம்ம தேவைத்தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் லிக்விட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 100லேருந்து 150 ml தேவைப்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி ஒரு, அதாவது ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இட்லியில் நல்லா தொட்டு சாப்பிட்ற ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி வச்சதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்படி இந்த அளவுக்கு நல்லா கொல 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 கொலன்னு இருக்கணும். இப்போ நம்ம இங்கே ஒரு தாளிப்பு போட்டு வச்சுருக்கோம். அந்த தாளிப்பு வந்து உளுந்தம்பருப்பெல்லாம் போட்டு சூப்பராக செவக்க தாளிப்பு போட்டு வச்சுருக்கோம். இந்த தாளிப்பை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இந்த மாதிரி சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இதை நல்லா ஒரு கொரகொரப்பாக அடிச்சுட்டு எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம இந்த உளுந்தம்பருப்பு வறுத்து வச்சிருக்கிறத நல்லா இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக அரைக்காம இந்த மாதிரி பரபரன்னு அரைச்சி எடுத்துட்டு நம்ம இங்கே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த கடலைப்பருப்பு சட்னியில் இது எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. நல்லா எல்லாத்துலேயும் கலந்துக்கிறணும். உப்பு வந்து நம்ம இதில் தான் சேர்த்துருக்கோம், அதனால் இதில் கலந்துக்கங்க. உப்பு வந்து நமக்கு இப்போ சரியான அளவில் இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அந்த இடத்துல போட்டு நல்லா கலந்துக்கிறணும். சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம tea kadai kitchen ல வந்து ஆந்திரா ஸ்பெஷல் கடப்பா kara chutney சாப்பிட்டு பார்ப்போம். இட்லிக்கு அருமையா இருக்கு. நல்லா கொல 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 கொலன்னு எடுத்து ஊற்றி அப்படி பிச்சு பிச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. ஒரு சட்னி டிஃப்ரெண்டா நீங்க சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆந்திரா கடப்பா கார சட்னியை நீங்க ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.